Check, check. Okay. Hallelujah. We praise you, Jesus. எல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் கர்த்தரை நோக்கி இந்த இரவு நேரத்தில் அவர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக நம்ம நன்றி சொல்லலாம். அநேக வேளையில நம்ம கடந்து போகிறதான ஒரு சூழ்நிலையில, அநேக சூழ்நிலைகள் மத்தியில நம்ம இந்த இரவு நேரத்தில் இருக்கலாம். அநேக பேர் இன்னைக்கு கர்த்தர் எனக்காக ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? நீங்க அநேக பேர் இன்னைக்கு நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை என் வாழ்வில் செய்யுங்க ஆண்டவரே, மக ஒரு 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 பெரிய காரியங்க என் வாழ்வில் செய்யுங்க, என் குடும்பத்தில் செய்யுங்க. அநேக பேர் நீங்க ஒரு எதிர்பார்ப்போடு இந்த இந்த இரவு நேரத்தில் நீங்க வந்திருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், உன் எதிர்பார்ப்புக்கு மேலாக நான் உனக்கு பெரிய காரியங்களை நான் செய்வேன். Ephesians three twenty, மூணு இருபதுல சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவர் ஒருபோதும் வெக்கப்பட்டு அவர் போகவே மாட்டார்கள். கேட்கிறதுக்கும் மேலாக, more than we ask, think or imagine, God will do some amazing things. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே இருதய ஆழத்தில் பாலும் உம்மை போல உம்மைத்தான் உம்மைத்தான் எந்தன் வாழ்வில் நினைத்து இருதய ஆழத்தில் நீரில்லா எந்தன் வாழ்க்கை உம்மைத்தான் உம்மைத்தான் ஆழமாய் நினைத்து உள்ளேன், நீரில்லா எந்தன் வாழ்க்கை. அப்படியே கரங்களை உயர்த்தி சொல்லலாம் அவரை பார்த்து, எல் ஷடாய் ஆராதி அடோனாய் ஆராதிப்பேன், யேசுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், யேசுவா ஆராதிப்பேன். நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்ததும் உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உம் கிருபையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்ததும் உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உம் கிருபையே. உங்க கிருபை, உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாமல் நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாமல் ஒன்றும் இல்லையே இயேசுவே. உங்க கிருபை மட்டும் இல்லைனா இல்ல ஆண்டவரே. உம். ஓ ஓ நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகும். எல்லாம் விடுதலையோடு பாடலாம். ஓ நீர் வந்தால் முடியாததும் முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நிறைவே நீ வாருமே, நிறைவே நீ வேணுமே, நிறைவே நீ போதுமே. ஆவியா நிறைவே நிறைவே நீ வாருமே, நீ வேணுமே, நிறைவே நீர் போதுமே. ஆவியானவரே நிறைவே நீ வாருமே, நீ வேண்டுமே நிறைவே, நீ போதுமே ஆவியானவரே. நன்றி ஆண்டவரே, இம்மட்டுமா எங்களை நடத்தினீரே, உமக்கு நன்றி. முழு இதயத்தோடு உம்மை நாங்கள் சேவிக்கிறோம் ஆண்டவரே. எனக்கு ஒரு பிடித்ததான ஒரு பாடல் இது. அநேக நேரத்தில் இங்கிலீஷ் தமிழ் மிக்ஸ் பண் மிக்ஸ் பண்ணுறேன் நான். So I don't mess up. So யூஎஸ்க்கு when I when I was going there, அநேக டஃப் சுச்சுவேஷன். இந்தியன்ஸ் யாருமே தெரில. நான் போன இடம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எல்லாம் வெள்ளைக்காரங்க தான். அங்கே அவங்க ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுறதே வெறும் பெப்பர் சால்ட் தான் அந்த ஃபுட்டு இதெல்லாம். பட் அங்கே ரொம்ப கோல்டாக இருக்கும், minus thirty five minus forty. இங்கே டெட் ஆப்போசிட்டில் இருக்குது. அநேக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் போனேன். ஏன்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஓ யூஎஸ் போனார்ப்பா, பாஸ்டர் யூஎஸ் போனார். ஆனால் எனக்கு தான் தெரியும் அங்கே போகிறது. இப்போ உங்களுக்கு கூட அதே மாதிரி தான். இப்போ நீ என்னப்பா துபாயில் இருக்கிற, திரம் திரமாக தூக்கின்னு வர. ஆனால் வந்து நம்மளுக்கு தான் தெரியும், எங்கே ஏசி கூட பத்துறது இல்லை. எங்கே அந்த அந்த வெயிலில் கூட நாங்கள் வேலை செஞ்சு நிறைய கஷ்டப்படுறீங்க. ஸோ நான் ஒன்னே ஒன்று நான் கற்றுக்கணும் என்னன்னா, ஆண்டவர் நம்மளை மேலே உயர்த்தும் போதும் திடீர்னு ராக்கெட் மாதிரி தூக்க மாட்டார். எப்பவுமே ஃபர்ஸ்ட் எப்பவுமே கீழே தூக்கின்னு போவார் ஆண்டவர். என்னை வந்து அப்படியே மண் நம்ம நம்ம சர்ச்லேருந்து எங்கள் அப்பா பெரிய பாஸ்டர் இருக்கட்டும், அப்படியே தூக்கின்னு வரல அவர். ஏன்னா எனக்கு தெரியணும் எங்கே வந்துன்னுக்கிறோம் நம்ம வந்துன்னு. ஏன்னா அநேக பேர் நான் நான் அந்த யூஎஸ்ல கூட பெரிய பெரிய சர்ச்சஸ், பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்கிறேன். அநேக பேர் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் நான் கற்றுக்கினேன், நான் நம்ம எப்படி வரோம், எந்த நிலைமையில வரோம், அதை நம்ம திரும்பி அப்பப்போ பார்த்துக்கணும் கொஞ்சம். ஏன்னா நம்ம ஆண்டவர் உயர்த்தினே இருப்பார். ஆனால் நம்ம எவ்வளோ கீழே கீழே போகிறோமோ அவர் உயர்த்த உயர்த்த நம்மளை உயர்த்தினே இருப்பார். அதுதான் சீக்ரெட். கீழே போகிறதுனா வந்து கீழே உக்காடுறது இல்லை, அவர் எல்லா நேரமும் அவரை உயர்த்தணும். அதுதான் அவரை உயர்த்ததுன்னு அர்த்தம். அந்த ட்ரூ ஹியூமிலிட்டி, அந்த அந்த உண்மையான ஒரு ஒரு அந்த தாழ்மை தாழ்மை என்னன்னா அவர் எல்லா நேரமும் உயர்த்தணும்.
எனக்கு எனக்கு ஒரு பர்சன்ட் கூட க்ளோரி தேவையில்லை. எப்போ நான் ஒரு பர்சன்ட் எடுக்கிறேனோ க்ளோரி, ஓ இது எத்தா நல்லா இருக்கும், நல்லா தட்டுறாங்க எனக்கு கை, எனக்கு இந்த மாதிரி பேசினா நல்லா இருக்கும். நோ, எல்லா டைம்லையும் அவரை தூக்கினே இருக்கணும். உங்களுக்கு யாருன்னா ரோஜா பூ குத்தாங்கன்னா அந்த ரோஜா பூ தூக்கி அவர்கிட்ட கொடுத்துடணும். அதுதான் நான் ஒன்று கற்றுக்கினேன். எவ்வளோ ஜனங்கோ அப்ரிஷியேட் பண்ணாங்க, எல்லா நேரமும் அவரை கொடுத்துனே இருக்கணும். ஏன்னா வெறும் அந்த கை தட்டும் போது மட்டும் தான் சந்தோஷமா இருக்கும். மற்ற டைம்ல வந்து என்ன பண்ணுவோம், ப்ரேயர் பண்ணுறதுக்கே மனசு வராது. மற்ற டைம்ல வந்து பைபிள் படிக்கிறதுக்கு கூட மனசு வராது. அந்த என்ன நினைக்குவோன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்ப இந்த சூழ்நிலை ரொம்ப கடினமாக இருக்குது. ஸோ பிசாசு என்ன பண்ணிடுவோம், அந்த நேரத்தில் தான் நம்மளை வந்து இந்த டவுட், அந்த ஒரு சந்தேகத்தை நம்ம மனசில் கொண்டு வருவான். அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, you know, your word is a lamp unto my feet and the light unto my path. Hallelujah. அந்த வேர்ட், அந்த வேர்டு தான் நம்ம லேம்ப். அந்த லேம்ப் பாருங்க, அந்த விளக்கு தூரத்துல பார்க்க முடியாது. அந்த விளக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்ன, அது அதுதான் பார்க்க முடியும். அந்த விளக்கு வச்சு தூரம் பார்க்க முடியாது. அந்த விளக்கு வச்சு அடுத்த ஸ்டெப்புனா, இப்போ அநேக பேர் நீங்க கேட்டு இருக்கிறீங்க, ஆண்டவர் நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப், வீசா முடி போத ரினியூ பண்ணணும், வேலை தேடிட்டு இருக்கிற, அநேக ஃபைனான்சியல் கமிட்மெண்ட் இருக்குது, அநேக பேர் நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு. பட் ஆண்டவர் சொல்றாரு, அவர் வசனத்தை பிடிக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா வசனத்தை பிடிச்சா வசனம் நம்மளை பிடிச்சிடும். இன்னைக்கு சீக்கிரட்டே அதுதான். வேற யாரும் பெரிய ஆள் பிடிக்கணும் தேவையில்லை, அவரை பிடிச்சாவே போதும். அவர் ஒண்டி தான் எனக்கு பெரிய ஆள் தெரியும், வேற யாரும் தெரியாது. ஏன்னா மனுஷங்க வருவாங்க, மனுஷங்க போயினே இருக்குவாங்க. பட் அவரு நம்ம கூட இருக்கும் போது ஒரு போதும் வெக்கப்பட்டு போக விட மாட்டார். ஹalleluya. சிங்க குட்டிகள் வெக்கப்பட்டு போகும், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடையும். அதான் சொல்லுது. ஆனா கர்த்தரை நம்புவோர், கர்த்தரை நம்புவோர்களோ ஒரு நாளும், அங்க சொல்லல, அங்க ரெண்டு நாள் வெக்கப்படுவாங்கன்ட்டு, ஒரு நாள் கூட வெக்கப்பட்டு போகவே விட மாட்டார். ஹalleluya. அதுதான் இந்த பாட்டு சொல்லுது. உம், நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன்.
சில நேரத்துல வந்து அநேக கேள்விகள் மைண்ட்ல இருக்கும். சர்ச்சுக்கு போவோம், வெளியே வாயில வரும் பாட்டு, ஆனா இங்கேருந்து வராது. சம்டைம்ஸ் ஆயிருக்கிறதுங்களா? வர்ஷிப் லீட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ வர்ஷிப் வர்ஷிப் லீடர் நான் வர்ஷிப் லீட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் அநேக கேள்விகள் மனசுல ஓடினே இருக்கும். ஜனங்களை பார்த்து சொல்கிறேன் நம்பணும் ஆண்டவர்னு, பட் எனக்கு டைம் வரும்போதோ அப்போ தான் வந்து கடினமாக இருக்கும் சில காரியத்தில். ஒன்று மட்டும் நான் தெரிஞ்சுக்கினேன் என்னன்னா, நம்ம கை ஆராதனையில் கை என்னத்துக்கு சொல்லுங்க, நம்ம சரண்டர் பண்ணுறோம். கை நம்ம ஆண்டு முன்னாடி நீட்டும் போது மனுஷன் முன்னாடி நீட்டுறதுக்கு அவர் விடமாட்டார். இங்க கை பிடிச்சாங்கன்னா ஜனங்க முன்னாடி நீட்டணும். ஆனா இங்க கை நம்ம நல்லா ஆராதிச்சோம்னா ஜனங்க முன்னாடி நம்மளை கை ஏந்த விட மாட்டார். ஹalleluya. அவரை நம்புபவர்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகவே விட மாட்டார். ஹalleluya. இந்த சபையில ஆண்டவர் வந்து ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் இந்த இந்த வருஷத்துல பண்ண போகிறார். ஹalleluya. அநேக ஜபங்கள் போயிட்டு இருக்கிறது, அநேக காரியங்கள் ஆண்டவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆனா இந்த வருஷத்துல கேட்கறதுக்கும் மேலாக, ஜெபிக்கிறதுக்கும் மேலாக, யோசனை கூட பார்க்கல, அதுக்கு மேலாக கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்துல ஆண்டவர் செய்ய போகிறார். ஹalleluya. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன், நம்புவேன், நம்புவேன். ஹalleluya. ஓ, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம், என் பாதையெல்லாம் அந்தகாரம், வாழ்க்கை முடிந்தது, மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம், வாழ்க்கை முடிந்தது, மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு. என்னை தேற்றுவதற்கு, என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன், நம்புவேன். கரங்களை உயர்த்தி சொல்லலாம், நம்புவேன், ஓ நம்புவேன், நம்புவேன், நம்புவேன். ஆண்டவரே, உங்க பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஓ என் இயேசு ஒருவரே, எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்ல தேவ. Come on, அப்படியே பாடலாம். எல் ஷடாய், எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வ வல்ல தேவனே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், உம்மை உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே ஒரு புது பெலனை ஆண்டவர் நம்ம மேல ஊற்ற போகிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறுல சொல்லுது, சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஜெபிக்கிறதுக்கு அந்த அந்த ஒரு அந்த சோர்வு அடைஞ்சா கூட ஆவியானவர் நமக்குள்ள இருந்து அவர் நம்மளை அவர் நம்மளை ஸ்ட்ரெங்தன் பலப்படுத்தினே இருக்குவார். சம்டைம்ஸ் இந்த ஃப்ளெஷ், நம்ம சரீரம் சம்டைம்ஸ் விடாது. ஆனால் ஆனால் நம்ம எப்போ அந்த ஹோலி ஸ்பிரிட்டோட அந்த ஆவியானவர் கூட இணைந்து நம்ம இருக்கிறோமோ எல்லா சூழ்நிலையில அவரு நம்மளை கைப்பிடித்து நடத்தினே இருக்குவார். பலன் இல்லாத நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு பலத்தை கொடுத்து இருக்கிறார். நன்றி ஆண்டவரே, நீரே எங்கள் கல்மலை, எங்கள் துருக்கமா இருக்கிறீர் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. எல்லாம் ஒரே கடைசியாக அவருக்கு நன்றி சொல்லலாம். Thank you Jesus for all the things that you have done in our past. அப்பா, கடை கடந்த நாட்கள் எல்லாம் நீங்க பெரிய காரியங்களை என் வாழ்வில செஞ்சிருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. இன்னைக்கு இந்த நாளை கொடுத்திருக்கிறீர், அதுக்காக உமக்கு நன்றி. நன்றி ஆண்டவரே. எல்லாம் துதி கனமா மகிமை எல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்துல. ஆமென்.